வணக்கம் என் அன்பு தமிழ் சொந்தங்களே. நான் இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்து நமது தமிழ் எழுத்துக்களை குறைக்க வேண்டும் என்று இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே வைத்து முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதை கண்டறிந்தேன். இந்த இருபத்தி ஏழு வருட ஆராய்ச்சியின் பின்னர் அதை யாரிடம் சொல்வது, யாரிடம் காட்டுவது என்ற நிலையிலே அதை நான் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருந்தேன். அப்படி சிரமப்பட்டு கொண்டிருந்த சமயத்திலே நான் நமது பாராளுமன்ற உறுப்பினர் திரு எம் எம் அப்துல்லா அவர்களுடைய உதவியால், அவர்களுடைய ஆலோசனையில், அவர்களுடைய முறைப்படி, அவர்கள் சொல்லிய முறைப்படி நான் அதை வெளியிடுவதற்கு ஏற்பாடு செய்தேன். அவர்களே ஏற்பாடு செய்தார்கள். அதை அவர்களே வெளியிட்டு கொடுத்தார்கள். அந்த எழுத்துக்கள் தான் இந்த எழுத்துக்கள். இதுவரை இந்த யூடியூப் சேனலிலே, இந்த யூடியூப் சேனல் புதுமை தமிழ் என்னும் யூடியூப் சேனலிலே இதை நான் சொல்லிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை என்னுடைய அன்பு தமிழ் சகோதர சகோதரிகள் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட, பத்தொன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் பார்த்து எனக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை நான் மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கின்றேன். இதை ஒவ்வொரு தமிழருக்கும் நீங்கள் சென்றடைய உதவுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். இதை படித்தால் நிச்சயமாக ஒன்றாம் வகுப்பு குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தால் நிச்சயமாக அந்த குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் பொழுது தமிழை தப்பின்றி, தவறின்றி, உச்சரிப்பு கோளாறின்றி நல்ல விதமாக படிக்கும் என்பதிலே எனக்கு சிறிதளவு கூட சந்தேகம் கிடையாது. இப்பொழுது கூட சிறு சிறு குழந்தைகள் மிக அழகாக படிக்கின்றார்கள். அதையும் நான் வெளியிட்டுள்ளேன். சிறு குழந்தைகள் நல்ல அறிவுடன் வளரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் இதனுடைய எழுத்துக்களை நன்கு கவனித்து எழுதி படிக்கின்றார்கள். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்னவென்றால், நம்முடைய தமிழினுடைய அபரிமிதமான வளர்ச்சி அகில உலகத்திலும் மிகவும் விண்ணோங்கி நிற்கும் விண்ணோக்கி நிற்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தமிழை நிச்சயமாக மேன்மேலும் அனைத்து மக்களுக்கும் சென்றடைய நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, யூடியூப் சேனல் புதுமை தமிழ் என்ற யூடியூப் சேனலை பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்ட கருத்து, உங்களுக்கு தேவையானவற்றை அறிந்து அதை பற்றிய விவரங்களையும் கருத்துக்களையும் எனக்கு கூறி மக்களிடத்திலே வெகு விரைவிலே இது அனைத்து அனைவரிடமும் அறிந்து கொள்ளும்படி செய்து மேலும் மேலும் நம் தமிழ் வளர்ச்சிக்கு உதவுவீர்கள் என்று நம்பி உங்கள் அனைவரையும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.